கோவையில் பிரம்மாண்ட முறையில் சுமங்கலி நகைக்கடை திறப்பு விழா. கோவையில் தங்க நகை வணிகத்தில் 45 வருட பாரம்பரியமிக்க சுமங்கலி ஜுவல்லர்ஸின் மூன்றாவது கிளை கோவை கிராஸ்கட் ரோட்டில் திறப்பு விழா நடைபெற்றது. சுமங்கலி ஜுவல்லர்ஸ் சேர்மன் விஸ்வநாதன், கிரிஜா விஸ்வநாதன் ஷோரூமை திறந்து வைத்தார். செந்தில்குமார், துருதி செந்தில்குமார், இயக்குநர்கள் அஷ்யந்த், ஸ்குவியா அஷ்யந்த் மற்றும் சேர்மன் விஸ்வநாதன் மற்றும் அனிதாராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். முதல் தளத்தில் தனித்துவமிக்க ஆன்டிக் நகைகள், இரண்டாம் தளத்தில் வஜ்ரா டைமண்ட் கலெக்ஷன்கள், மூன்றாவது தளத்தில் தங்க நகை விற்பனை பிரத்யேகமாக செயல்படுகிறது. தொடர்ந்து ஆதரவளித்து வரும் வாடிக்கையாளர்களுக்கு திறப்பு விழா சிறப்பு சலுகையாக தங்க நகைகளுக்கு சேதாரத்தில் 25% தள்ளுபடி, வைரம் கேரட்டிற்கு 15,000 தள்ளுபடி வழங்கப்படுகிறது. திறப்பு விழாவில் சிறப்புரை ஆற்றிய சேர்மன் விஸ்வநாதன் அவர்கள், 45 வருட கடின உழைப்பின் பலனாக மூன்றாவது ஷோரூமை வாடிக்கையாளர்களின் ஆதரவுடன் பிரம்மாண்டமாக துவக்கியுள்ளோம். எனது மகன்கள் செந்தில், அஷ்யந்த் இருவரும் அமெரிக்காவில் ஜேமலாஜிஸ்ட் துறை சேர்ந்த படிப்பை படித்து சுமங்கலி ஜுவல்லர்ஸின் வளர்ச்சிக்கு ஆணிவேராக உள்ளனர். மக்களின் ஆதரவோடு இன்னும் பல கிளைகள் வரும் காலங்களில் துவக்கப்படும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் கோவையை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், வாடிக்கையாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.